வணக்கம் மக்களே, welcome to my channel. உங்களுக்கு என் சேனலில் வர வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் அண்ட் ஷார்ட் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமீலியா இயர்ஹார்ட், இவங்க பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்க யார்? இவங்களுக்கு என்ன நடந்துச்சு? எப்படி மர்மமான முறையில் இறந்தாங்க? எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமீலியா இயர்ஹார்ட் எயிட்டீன் நைன்டி செவனில் July twenty four Atchison Kansas அப்படின்னு யூஎஸில் இருக்க ஒரு இடத்துல பிறக்கிறாங்க. இவங்களோட அப்பா ஸ்டாண்டன் இயர்ஹார்ட் அண்ட்
அம்மா ஏமி. இவங்களோட டுவெண்ட்டீஸில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏவியேஷன் மேலேயும் பைலட் ஆகுறதும் பெரிய ஒரு பேஷனாக இருந்துச்சு. அமீலியாவோட குழந்தை பருவம் அவங்க வந்து அந்தளவுக்கு ஹாப்பியாக இல்லை. இவங்களோட அப்பா வந்து ஒரு ஆல்கஹாலிக்காக இருந்ததுனால ஃபேமிலியில் நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு. எமிலியாவோட அம்மா சிக்காகோவுக்கு அவங்களோட குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே வந்து ஒரு ஸ்கூலில் படித்தாங்க. ஆனால் அங்கே பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹைடி பார்க் ஹை ஸ்கூலில் படித்தாங்க. நைன்டீன் சிக்ஸ்டியில் அங்கே படித்தாங்க. இவங்களோட பழக்கம் என்னென்னா, இவங்க நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. எதை பற்றி பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து male dominated society like careers, so அதில் வந்து எப்படி அவங்க வந்து சர்வை பண்ணுறதுக்கு போராடுறாங்க, எந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிராக டாமினேஷன் நடக்குது, இது எல்லாமே அவங்க சேகரித்து வச்சாங்க. முதல் பெண்மணி to cross Atlantic Ocean nineteen twenty eight, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எயிட். இவங்க வந்து ஜார்ஜ் புட்மேன் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கினாங்க. இவங்களுக்கு கிரேஸ் அப்படின்ற ஒரு சிஸ்டரும் இருக்காங்க. ஒரு பாப்புலர் செலிப்ரிட்டி மாதிரி மக்களால் கொண்டாடப்பட்டாங்க. இவங்க தான் ஒரு ஃபர்ஸ்ட் உமன். இவங்க தான் முதல் பெண்மணி டு கிராஸ் அட்லாண்டிக் ஓஷன். இவங்களோட சாதனை எல்லாருக்கும் பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, அதாவது early nineteen thirty six Earhart வந்து உலகத்தை சுற்றி பார்க்கணும் ஏர்க்ராஃப்ட் மூலமாக அப்படின்னு நினச்சாங்க. இதுக்காக நிறைய எஃபர்ட் போட்டாங்க. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸும் நடந்துச்சு. இவங்களோட நேவிகேட்டராக ஃப்ரெட் நூனனை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இவங்க பயணம் பண்ண ஏர்க்ராஃப்டோட பேர் லாக்ஹீட் எலக்ட்ரா டென் இ.
பர்டியூ யூனிவர்சிட்டி வந்து எமிலியா ஏர்ஹார்ட்டுக்கு ஏரோநாட்டிக்கல் ரிசர்ச்க்காக ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸ் வந்து அப்போது அந்த காலத்தில் ப்ரொவைட் பண்ணாங்க. இந்த லாக்ஹீட் எலக்ட்ரா டென் இ ஃப்ளைட்டை வந்து ரெடி பண்ணது வந்து லாக்ஹீட் கம்பெனி தான் இந்த ஏர்க்ராஃப்டை வந்து தயார் பண்ணாங்க. முதல்ல ஏர்ஹார்ட் வந்து ஹாரி மேனிங் அப்படின்ற ஒரு நேவி நேவிகேட்டரை தான் சூஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் பெட்டராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் ஃப்ரெட் நூனன் அப்படின்றவர் நே செகண்ட் நேவிகேட்டராக சூஸ் பண்ணாங்க. அவங்களோட டீம் தான் வந்து இது ஃப்ரெட் நூனனை சூஸ் பண்ணது. இவங்களோட பயணத்துக்காக இட்டாஸ்கா அப்படின்ற யூஎஸ் கோஸ்ட் கார்டு அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இந்த ஷிப் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெட் நூனன் அமிலியா ஏர்ஹார்ட்டுக்கு நேவிகேட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு வந்து சிக்னல் தர்றதுக்கும் ரேடியோ டிரான்ஸ்மிஷன் சிக்னலுக்காக இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக அவங்க லொக்கேட் பண்ணி அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்காக தான் இதை வந்து அமைச்சாங்க. ஃப்ரெட் நூனனும் எமிலியா ஏர்ஹார்ட்டும் அவங்களுடைய ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் கிலோமீட்டர் ஜேர்னிக்கு ரெடி ஆனாங்க. அவங்க மியாமியிலேருந்து கிளம்பி நிறைய இடத்துல ரீஃபியூலுக்காக நிறுத்தினாங்க ஏர்க்ராஃப்டை. இவங்களோட ட்ராவல் பிளான் என்னென்னா, லேக் கினி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து ஓலாண்ட் ஆஃப் ஐலாண்டுக்கு போகிறது தான் இவங்களோட ஜேர்னி பிளானாக இருந்துச்சு. கினிலேருந்து போலாண்டுக்கு போகிறதுக்கு four thousand two hundred kilometres அவேயாக இருந்துச்சு. ரெண்டு பேராலையுமே வந்து இட்டாஸ்காவோட கம்யூனிகேட் பண்ண முடியல. அதே மாதிரி இட்டாஸ்காவாலையும் இவங்க ரெண்டு பேர்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியாமல் போச்சு. அதாவது ஒரு கம்யூனிகேஷன் ஃபெயிலியர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரேடியோ சிக்னல்ஸும் ப்ராப்பராக ரெண்டு சைடுக்குமே ரிசீவ் ஆகலை. அண்ட் ரெண்டு பேருமே என்ன ஆனாங்க அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. நிறைய பேர் நம்புறது என்னென்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து பசிபிக் ஓஷன், அதாவது ஹோலாண்ட் ஐலாண்ட் பக்கத்தில் இருக்கிற பசிபிக் ஓஷனில் தான் இவங்களோட பிளேன் வந்து கிராஷ் ஆகி விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்புகிறாங்க. அண்டு எமிலியாவோட ஸ்டெப்சன் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரன் அவுட் ஆஃப் ஃபியூவல், அதாவது கேஸ் வந்து ஃப்ளைட்டில் காலியானதுனால கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய ஊகங்கள் இருக்குது, ஸ்பெக்குலேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. அண்டு வந்து ஜப்பானோட ஆட்களால் இவங்க வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா.
இவங்க ரெண்டு பேரும் வந்து வேறு வேறு ஐலாண்டில் வந்து பிளேன் கிராஷ் ஆகி விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கான்ஸ்பைரசி தியரிஸ் இருக்குது. யூஎஸ் கவர்மெண்ட் இவங்களை வந்து தேடுறதுக்காக நிறைய எஃபர்ட் போட்டாங்க. ஆனால் வந்து இவங்களோட உடல்களோ இல்லை பிளேன் இருந்த தடயமோ கிடைக்கவே இல்லை. யூஎஸ் கவர்மெண்ட் வந்து சர்ச் பண்ணியும் எந்த ஒரு எவிடன்ஸும் அவங்களுக்கு வந்து கிடைக்கல. இது வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கப்படாத மர்மமாக தான் இருக்குது. Thank you for வாட்சிங்.